அடுத்ததாக நாம பார்க்க போகிற கொடூரமான வலியை தரக்கூடிய இந்த மூவோட பெயர் பான்சாய் டிராப். இது பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான மூவ் தான். இதை ஒரு 200 பவுண்ட்ஸோ 250 பவுண்ட்ஸோ இருக்கக்கூடிய ரெஸ்லர் போட்டாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த பான்சாய் டிராப் மூவை WWEல போட்ட அந்த ஒரு ரெஸ்லர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது yokozuna தான். yokozuna பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 பவுண்ட் எடையில இருந்த ஒரு பயங்கரமான ஹெவி வெயிட் ரெஸ்லர். தன்னோட ஆப்பனண்டை ஸ்டேஜில் படுக்க போட்டுட்டு அதுக்கப்புறமா ரிங் போஸ்ட்ல ஏறி அங்கிருந்து கொடூரமான முறையில் ஆப்பனண்ட் மேல தன்னோட பின்பக்கம் மொத்தமா விழுற மாதிரி போய் உட்காருவாரு. முக்கியமா WWEயோட ராவோட ஆரம்ப காலங்கள்ல ஒரு தடவை இவர் அவருக்கு பிடிக்காத ஒரு ரெஸ்லர் மேல கொடூரமான முறையில இந்த பான்சாய் டிராப் மூவை போட்டு கிட்டத்தட்ட அந்த ஜாபர் ரெஸ்லரோட விலா எலும்புகளை உடைச்சிருக்கதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவர் வேணும்னே இதை பண்ணதாவும் ஒரு நியூஸ் இருக்கு. இவருக்கு அப்புறமா ரிக்கிசி மாதிரியான ஒரு சில ரெஸ்லர்ஸ் இந்த மூவை யூஸ் பண்ணாங்க. இப்ப பார்த்தோம்னா WWEயோட உமன் ரெஸ்லரான நயா ஜாக்ஸும் இதை அவங்களோட ஃபினிஷரா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோஃபார் எந்த இன்ஜுரியும் வரல. ஆனா இப்படியே இதை போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா பெரிய ஆபத்து நடக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு.
இது மாதிரி சுவாரஸ்யமான WWE வீடியோக்களை பார்க்கறதுக்காக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.